நீங்க வாழ்க்கையில என்ன எந்த இடத்துலயாவது உங்க உங்க தலைக்கு மேல ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அதற்கான சாமி விடை காட்டியிருப்பார் நம்ம மறந்துருப்போம் ஆனா விதி மறைச்சிருக்கு ஆனா அது மீறி போவாங்க விதி வலியது அந்த விதியை வெல்வது எப்படி அதுதான் திருமுறை அந்த விதியை வெல்வது அந்த விதியை மழுங்கச் செய்வது எது அதுதான் நம்முடைய பன்னிரு திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள் சிவபெருமான் வழிபாடு சிவபூசை சிவ பூஜை பண்ணுங்க சனிகலிங்கமாவது வச்சு பூஜை பண்ணுங்க சனிகலிங்கம் ஒரு நாள் லிங்கம் நான் அடிக்கடி சொல்றேன் தீட்சை பெற முடியலையா லிங்கம் வச்சு பூஜை பண்ண முடியலையா பச்சரிசி மாவு சந்தனம் கல்கண்டு ருத்ராட்சம் எதுவா இருந்தாலும் பரவ வெண்ண அப்படி உள்ளங்கையில வச்சு பூஜை பண்ணி அதை உள்ள உட்கொள்ளுங்கள் இல்ல மார்பல லிங்கத்தை தவித்து கொள்ளுங்கள் எப்படியாவது சிவபூச பண்ணுங்க அதுவும் முடியலையா ஒரு பதிகமாவது தினந்தோறும் பாராயணம் பண்ணி விடுங்க ஒரு பதிகமாவது ஒரு பாட்டாவது ஒரு பாட்டாவது திருமுறை தமிழாகரன் யூடியூப்ல போய் கேளுங்க குருவாதன் வேளுங்க